வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பிரெட் ஸ்டஃபிங் ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம இதை நான் எப்படி செஞ்சேங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கு. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் அதையும் சேர்த்துடலாம். இது லைட்டாக வதங்கட்டும். ஒரு அஞ்சு போல் பீன்ஸு அதை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இனி கேரட்டு போட்டுடலாம். ஒரு சின்ன சைஸு கேரட்டை துருவி அதையும் சேர்த்தாச்சு. ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துலாம். அது கூட ஒரு துண்டு கேபேஜ் அதை கட் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இனி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு. சின்ன ஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்புலேருந்து எடுத்து இது சூடு கொஞ்சம் ஆறி அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இன்னொரு ஸ்டெப் இருக்குது. இப்போ இது கூட கொஞ்சம் மல்லி இலையை கட் பண்ணி வச்சுட்டு அதையும் சேர்த்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது மூணு செட்டு ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ரெட்டில் வந்து ஓரம் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு செட்டுக்கும் ரெண்டு இருக்குது. இது ஸ்டஃப் பண்ணதுக்கு உள்ள நம்ம நடுவில் தான் வைக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு வச்சுக்கலாம். இதை சைடில் கட் பண்ணுறதை நம்ம தூரெல்லாம் போட வேண்டாம். அது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தா பிரெட் க்ரம்ஸ் பண்ணதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வச்சுக்கலாம், வேஸ்ட் ஆகாது. இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இப்போ ப்ரெட்டை வந்து நாலு பக்கம் கட் பண்ண பிறகு ரவுண்டாக ஒரு பாத்திரத்தை வச்சு அதுக்கு நல்ல அந்த மூடியை அமுத்திட்டு சுற்றி பக்கம் எல்லாம் கட் பண்ணி எடுத்து இந்த ஷேப்பில் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன ஷேப்பில் போட தோணுதோ அந்த ஷேப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி இதை எடுத்துக்கிடுவோம். நம்ம விருப்பம்தான், நம்ம விருப்பத்துக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லாம் அதையும் இன்னொன்று இருக்கிறதையும் செய்திடலாம். இதில் ஒரு பவுல் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி விட்டுடலாம்.
கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் மல்லியில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இதை எடுத்து அப்புறம் வச்சிடலாம். இப்போ இந்த ப்ரெட்டில் நம்ம வதக்கி வச்ச அந்த ஸ்டஃப் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது ஒன்றை எடுத்து மூடி வச்சு அப்புறம் வைக்கலாம். இனி இதை மாதிரி இதுலேயும் எடுத்து வச்சிடலாம். இப்போ ரெடி பண்ணியாச்சு. மூணுலேயுமே நல்ல ஸ்டஃப்பெல்லாம் வச்சு பண்ணி வச்சுருக்கு. இனி ஒரு பேன் அடுப்பில் வச்சிடலாம். இப்போ பேன் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மிலே எரியட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு வைக்கலாம். இப்போ ப்ரெட்டை முட்டையில் நல்லா டிப் பண்ணி எல்லா பக்கமும் நல்லா படும்படியாக டிப் பண்ணிவிட்டு தூக்கி வச்சிடலாம். மற்ற ரெண்டையும் அதே மாதிரியே நல்லா டிப் பண்ணணும். இனி அதை திருப்பி போடலாம். முட்டையில் லைட்டாக மேலே ஊற்றிக்கலாம் எல்லா பக்கமும். ஒரு ப்ரெட்டுக்கு ஒரு முட்டை தேவைப்படும். நம்ம மூணும் செஞ்சுருக்கிறதுக்கு மூணு முட்டை தேவைப்படும். இப்போ இவ்வளோ தான் போதும், முடிச்சிடலாம். வெந்துடும். நிறைய நேரம் ஒன்றும் போட வேண்டாம். ஆஃப் பண்ணிடுறேன். இதை இனி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸு சூப்பராக ரெடி ஆகிட்டு ரொம்ப டேஸ்டியாகவும் அது ஹெல்த்தியாகவும் உள்ளது தான். நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். சாப்பிட்டா வயிறு நிறைஞ்ச மாதிரி. ஈவினிங் பிள்ளைகளும் ஸ்கூலுக்குள்ளே இருந்து வந்தால், ஆஃபீஸிலேருந்து வரவங்களுக்கு, ஈவினிங் வரவங்களுக்கு இது மாதிரி பண்ணி கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.